இன்று நாம் முப்பத்தி இரண்டாவது கேள்வியை பார்ப்போம். அந்த முப்பத்தி இரண்டாவது கேள்வி என்னவென்றால், இயேசு யாருக்காக பாடுபட்டார்? இந்த கேள்விக்கு பதில் என்பது, இயேசு நமக்காக பாடுபட்டார். ஏன் நமக்காக பாடுபட வேண்டும் என்பதற்கான விளக்கம் இப்போது பார்ப்போம். மனிதன் பாவம் செய்தான். எனவே அவனை பாவத்திலிருந்து மீட்பதற்காக ஆண்டவர் இயேசு பாடுபட்டார் என்று எல்லா கிறிஸ்தவர்களும் கூறுவார்கள். ஆனால் மனிதன் செய்த பாவத்திற்கும் ஆண்டவர் இயேசு பாடுபடுவதற்கும் என்ன தொடர்பு இருக்கக்கூடும் என்று பார்க்கும் பொழுது, திருச்சபையின் வரலாற்றில் பல கட்டங்களில் பலர் பல கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். அதில் அநேக கருத்துக்கள் திருச்சபையின் கண்டனத்தை பெற்றன. உதாரணமாக ஒரு கருத்தை பார்த்தால், மனிதன் செய்த பாவத்திற்கு இயேசு தண்டனை பெற்றார் என்று கூறினால் யாரால் தண்டிக்கப்பட்டார் என்ற மறுகேள்வி எழுகிறது. இந்த கேள்விக்கு பதில் கூறும் பொழுது, ஆண்டவர் இயேசு கடவுளால் தண்டிக்கப்பட்டார் என்று கூறினால் அது தேவ தூஷணம் என்று கூறப்பட்டு கண்டனத்துக்குரிய கருத்தாகி விடுகிறது. அதே சமயத்தில் சாத்தான் தண்டித்தான் என்று சொன்னால் சாத்தானை ஆண்டவர் இயேசுவை விட பெரிய நபர் என்றோ அல்லது ஆண்டவர் இயேசுவை சாத்தானை விட சிறுமையானவர் என்றோ கூறுவதாக பொருள்பட்டு அந்த கருத்தும் கண்டனத்துக்குரிய கருத்தாக மாறுகிறது. அப்படி என்றால் யார்தான் இயேசுவை தண்டித்தது? இந்த கேள்விக்கு பதில் என்னவென்றால், ஆண்டவர் இயேசுவை யாராலும் தண்டிக்க இயலாது. அதே சமயத்தில் ஆண்டவர் இயேசு தண்டனையை பெறவும் இல்லை. அதாவது பாடுகளை ஆண்டவர் இயேசு தண்டனை வடிவில் அனுபவித்தது எப்படி, எதனால் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆண்டவர் இயேசு பாடுபட்டு தன் இரத்தத்தை சிந்தினார் என்பது உண்மை. ஆனால் அதை தண்டனையின் காரணமாக சிந்தவில்லை. மாறாக தானாக முன்வந்து அதை சிந்தினார். இதைதான் நானாக முன்வந்து என்னை கையளித்தாலொழிய யாரும் என்னை தண்டனைக்கு உட்படுத்த இயலாது என்று யோவான் பத்து பதினெட்டில் கூறுவார். இது போன்ற ஒரு கருத்து எதை குறிக்கிறது என்றால், ஆண்டவர் இயேசுவின் திட்டம் என்பது கடவுளுக்கு ஒரு நல்ல குடும்பத்தை உருவாக்கி தர வேண்டும் என்பதுதான் என்றும், இந்த திட்டத்தின் அடிப்படையில் கடவுளும் மனிதனும் ஒரே இனமாக மாற வேண்டும் என்றும், இவ்வாறு ஒரே இனமாக மாறவில்லை என்றால் அவர் அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் குறிக்கிறது. அதாவது எதுவரை ஆண்டவர் இயேசு விரும்புகிறாரோ அதுவரை, அதாவது எதுவரை தனக்கு ஒரு குடும்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதுவரை அவர் மனிதராக வாழ்ந்துவிட்டு எந்த நொடி பொழுது தனக்கு குடும்பம் தேவையில்லை என்று முடிவு எடுக்கிறாரோ அந்த நொடி பொழுது ஒரு கை அசைக்கும் நேரத்தில் மண்ணுலகில் உள்ள ஐந்து பூதங்களையும் அவர் அழித்து விடலாம். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களால் உருவாக்க பெற்றதுதான் மண்ணுலகம் அல்லது ஊன் இயல்பு. இந்த மண்ணுலகம் என்பது சொர்க்கம் அல்ல. அதை போல் சொர்க்கம் என்பது இந்த ஐந்து பூதங்களால் உருவாக்கப்பட்டதும் அல்ல. சொர்க்கம் என்பது அந்த ஐந்து பூதங்கள் இல்லாத ஒரு நிலையில் விண் என்ற வேறு ஒரு பூதத்தால் ஆன உலகம்தான் விண்ணுலகம். எனவே ஆண்டவர் இயேசு எந்த நொடிப்பொழுதில் தனது திட்டம் வேண்டாம் என்றோ அல்லது தனது திட்டத்தின்படி சேர்க்கப்பட்ட நபர்கள் போதும் என்றோ நினைக்கும் அந்த நொடி பொழுதிலேயே இந்த ஐந்து பூதங்களும் அழிந்து ஒன்றுமில்லாமல் போய்விடும். அப்பொழுது எஞ்சி இருக்கக்கூடிய பூதம் எதுவென்றால் விண் என்றும் ஆவி என்றும் கூறப்படும் பூதம் மட்டும்தான் இருக்கும். அந்த ஆவி என்ற பூதத்தால் ஆன பூத உடலை கொண்ட ஆன்மாக்களுடைய உயிரினங்கள் மட்டுமே அந்த விண்ணுலகத்தில் இருப்பார்கள். எனவே ஆண்டவர் இயேசு தான் விரும்பும் வரைதான் இந்த ஊன் இயல்பின் மண்ணுலகை வைத்திருப்பார். அதன் பின் தனக்கு போதும் என்று தோன்றியதும் இந்த மண்ணுலகு மறைந்து விண்ணுலகமாக மாறிவிடும். அந்த பூதத்தை கொண்ட உடலுக்கு ஊன் இச்சைகள் இருக்காது. எனவே இந்த உலகத்தை அழிப்பது என்பது ஆண்டவர் இயேசுவை பொறுத்தவரை ஒரு சிறிய செயல். ஏனெனில் அவர் அந்த அளவுக்கு வல்லமை மிக்க ஆற்றலும் சக்தியும் உடையவர். எனவே அவருடைய ஆற்றலையும் சக்தியையும் விவரித்து கூறுவதற்கு மண்ணுலகில் ஆற்றலும் இல்லை. மற்ற மத நம்பிக்கைகளில் அதை புரிய வைக்கும் தத்துவங்களும் இல்லை. ஏனெனில் மற்ற மத நம்பிக்கைகளில் ஊன் இயல்பு என்பது அழிக்கவே முடியாதது என்ற நம்பிக்கையை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்டவைதான் அந்த மதங்களின் தத்துவ ஞானம். இவ்வளவு வல்லமை படைத்த ஒருவரை யாரால் தண்டிக்க இயலும்? யாராவது முயற்சி செய்யக்கூட தேவையில்லை. அதை குறித்து சிந்தித்தாலே ஒரு நொடி பொழுதில் அப்படி தண்டிக்க நினைப்பவரை ஆண்டவர் இயேசுவால் ஒன்றுமில்லா நிலைக்கு அனுப்பிவிட முடியும். இவ்வளவு வல்லமை படைத்தவர் ஏன் தன்னை பாடுகளுக்கு உட்படுத்தியவர்களை ஒன்றுமே செய்யவில்லை? ஏனென்றால் அவர் அவ்வாறு செய்ய வேண்டும் என்றால் அவர் தன்னுடைய மனித சுவாபத்திலிருந்து தேவ சுவாபத்திற்கு மாற வேண்டும். அவ்வாறு அவர் மாறினால் உடனடியாக அவர் தன் திட்டத்தை கைவிட்டவர் ஆவார். அதாவது மனிதர்கள் என்னுடைய பங்காளிகளாக இருக்க தேவையில்லை என்று முடிவு எடுத்தவராகி விடுவார்.
அதனால் மனிதனை காப்பாற்றி விண்ணுலகவாசியாக கடவுள்களாக மாற்றி மனிதனுக்கு தன் பங்காளிகள் என்ற உறவை எப்படியாவது கொடுத்துவிட வேண்டும் என்று மனிதன் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்ததால் ஆண்டவர் இயேசு மனிதர்களுக்காக அவ்வளவு பாடுகளையும் பொறுத்து கொண்டார். எனவே யாருக்காக பாடுபட்டார் என்று கேட்டால் நமக்காக பாடுபட்டார் என்று கூற வேண்டும்.